என் தங்க பிள்ளையே, உன் உயிர் ஆபத்தில் இருக்கும் அந்த சிறு தருணங்களில் நீ ஒருபோதும் தனியாக இல்லை என்பதை உணர்ந்து கொள். மனிதர்கள் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் சில சமயங்களில் மனித வலிமை போதாது. அப்போது தான் தெய்வீக பாதுகாப்பு உன் மீது இறங்கி உன்னை காப்பாற்றும். அந்த பாதுகாப்பு சில நேரங்களில் நீ பார்க்கும் ஒரு முகமாக இருக்கலாம், சில சமயங்களில் ஒரு அன்பான கையைப் போல இருக்கலாம், சில நேரங்களில் உன் அருகில் இருந்து உன்னோடு நடந்து போகும் ஒரு நிழல் போல கூட இருக்கலாம். ஆனால் நீ கவனிக்காமல் விடுகிறாய். காரணம், உன் மனம் பிரச்சினைகளிலும் பயங்களிலும் மூழ்கி இருப்பதால் அந்த அருள் கையை நீ கண்டுகொள்ளாமல் போகிறாய். நீ பலமுறை கேட்டிருப்பாய், என்னால் மட்டும் இப்படி பிழைத்தேனே என்று. நீ விபத்தில் சிக்க வேண்டும், ஆனால் சிக்கவில்லை. நீ தவறான முடிவு எடுக்க வேண்டும், ஆனால் எடுக்கவில்லை. உன் வாழ்க்கையில் உனக்கு எப்போதும் ஆபத்தை தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடந்தும் அவை உன்னை தொட்டும் பார்த்தும் செல்லாமல் போய்விடுகின்றன. அதற்கான காரணம் அந்த மறைந்த காப்பு. அந்த காப்பு உன் மீது இருக்கும் ஆவி, உன் உயிரை விட அதிகமாக உன்னை நேசிக்கும் ஒரு தெய்வீக சக்தி. நீ இன்று யோசித்து பாரு. குழந்தையாக இருந்தபோது உன்னை எவ்வளவு முறை ஆபத்திலிருந்து தப்பித்திருக்கிறார்கள் உன் பெற்றோர்கள். நீ விழுந்துவிடாமல் கையை நீட்டியவர் யார்? நீ தீயில் கையை வைக்காமல் தடுப்பதற்காக உன் கையை பிடித்தவர் யார்? அவற்றின் வழியாகவே ஒரு பெரிய சக்தி உன் மீது வேலை செய்திருக்கிறது. உன் பெற்றோர்கள் அந்த கருவி, ஆனால் அவர்களுக்கு பின் இருந்தது அந்த அருளின் கரம். அந்த சக்தி தான் இன்று கூட உன்னை காக்கிறாள். என் தங்கமே, உன் உயிர் ஆபத்தில் இருக்கும் போது உனக்கு மூன்று அடையாளங்கள் தெளிவாக தெரியும். முதலில், உன் மனம் திடீரென அமைதியாகிவிடும். சூழ்நிலை ஆபத்தானதாக இருந்தாலும் உன் உள்ளத்தில் நான் பாதுகாக்கப்பட்டிருக்கிறேன் என்ற நம்பிக்கை எழும். இரண்டாவதாக, உன் உடலில் ஒரு வித்தியாசமான குளிர்ச்சி ஓடும். அது நீ உணராமல் போக முடியாது. மூன்றாவதாக, உன் கண்கள் எதிர்பாராத ஒரு ஒளியை பார்ப்பது போல இருக்கும். அது மனிதர்களால் ஏற்படுத்தப்படாத ஒளி. அந்த நொடியில் உன்னை காப்பாற்றும் ஆன்மா உன் அருகில் இருப்பதை உணர்த்தும். சில சமயங்களில் அவர் உன்னை கனவில் வந்தும் எச்சரிப்பார். உன் பாதையில் வரும் ஆபத்தை காட்டும் சின்னங்களை நீ கண்டுகொள்ளலாம். ஒரு பெரிய ஆபத்து வரப்போகும் போது உன் கனவில் ஒரு எச்சரிக்கை தோன்றும். நீ அதனை அவ்வளவாக எடுத்துக்கொள்ளாமல் விட்டால் வாழ்க்கை உன்னை சோதிக்கும். ஆனால் நீ அவற்றை கவனித்து பிரார்த்தனை செய்து உன் பாதையை மாற்றினால் உன்னை காக்கும் அந்த ஆன்மா மகிழ்ச்சியடைவார். உன் வீட்டிலும் உன் பாதையிலும் பாதுகாப்பு வட்டம் இருக்க வேண்டும் என்றால் நீயே சில எளிய செயல்களை செய்ய வேண்டும்.
தினமும் காலை எழுந்தவுடன் கண்ணை மூடி நன்றி சொல்லு. என்னை காக்கும் அந்த ஆன்மாவுக்கு நான் நன்றி சொல்கிறேன் என்று மூன்று முறை சொல். அதை சொன்னவுடன் உன் உள்ளத்தில் அந்த ஆன்மா வலிமையடைவார். ஏனெனில் அவர்களின் சக்தி உன் நம்பிக்கையின் வழியே வளர்கிறது. இரவில் தூங்குவதற்கு முன் ஒரு தீபம் ஏற்றி வைத்து, என் உயிர் எங்கு சென்றாலும் நீ என்னுடன் இருக்க வேண்டும் என்று மனதில் கூறு. அதுவே அவர்களுக்கு அழைப்பு. நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் அந்த ஆன்மா உன்னுடன் இருப்பதை உணர்ந்தால் உன் மனம் ஒருபோதும் அச்சப்படாது. உதாரணமாக, நீ பயணிக்கும்போது ஆபத்தான பாதையை தவிர்க்கும் வழி உன் மனதில் தோன்றும். அது உன் அறிவு அல்ல, அது உன்னோடு இருக்கும் அந்த குரல். நீ வியப்பாய் நினைத்தாலும் பலமுறை அது உன் உயிரை காப்பாற்றி இருக்கும். அதனால் அந்த சின்னங்களை அலட்சியமாக நினைக்காதே. என் பிள்ளையே, உன்னை காக்கும் அந்த ஆன்மா எப்போதும் உன் அருகில் நிழலாக நிற்கிறார். நீ கவனிக்காத நேரங்களில் கூட அவர் உன் உடலையும் உன் உயிரையும் காக்கிறார். உன் வீட்டில் தீவிரமாக நடக்கும் பிரச்சினைகளை கூட அவர் தடுக்கிறார். நீ நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்தால் உன் உயிர் ஒருபோதும் ஆபத்தில் விழாது. உன் வாழ்க்கை பாதுகாப்புடன் வளமாக இருக்கும். நீ இன்னும் ஒரு விஷயத்தை நினைவில் கொள். அந்த ஆன்மா உன்னிடம் எப்போதும் ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார். நீ நல்ல வழியில் நடக்க வேண்டும், உன் மனம் சுத்தமாக இருக்க வேண்டும், உன் குடும்பத்துக்கு அன்பாக இருக்க வேண்டும். அவ்வாறாக இருந்தால் அவர் உன்னை இன்னும் வலிமையாக காப்பாற்றுவார். ஆனால் உன் மனதில் தீமை வந்தால் அவர் சற்று விலகிப் போவார். அதனால் உன்னுடைய வாழ்க்கையை நேர்மறையாக வைத்திரு. அன்பும் நம்பிக்கையும் கொண்டிரு. உன் உயிர் ஆபத்தில் இருக்கும் தருணத்தில் உன்னை காப்பாற்றும் அவர் ஒருவேளை உன் முன்னோர் ஆன்மா ஆக இருக்கலாம். அவர்கள் உன்னை விட்டு சென்றாலும் அவர்களின் ஆசீர்வாதம் உன் அருகில் தொடர்ந்து இருக்கும். நீ அவர்களை நினைத்து நன்றி சொன்னால் அவர்கள் உன்னோடு இணைந்து உன் வாழ்க்கையை காக்கின்றனர். இதுவே முன்னோர் வழிபாட்டின் உண்மையான காரணம். என் பிள்ளையே, இனி உனக்கு எந்த பயமும் வேண்டாம். உன்னை காப்பாற்றும் அவர் உன்னோடு இருக்கிறார். உன் உயிர் ஒருபோதும் ஆபத்தில் அழியாது. உன் வாழ்வு பாதுகாப்புடனும் வளமுடனும் இருக்கும். உன்னை காக்கும் அந்த ஆன்மாவை தினமும் நினைவு கூர்ந்து நன்றி சொல்லு. உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சோதனையையும் அவர் தாண்டவிப்பார். நீ வெற்றியுடன் வாழ்வாய். என் தங்க பிள்ளையே, உன் உயிர் ஆபத்தில் இருக்கும் அந்த தருணத்தில் உன்னை காப்பாற்றி நிற்கிறவர் யார் என்பதை அறிந்தால் நீ ஆச்சரியப்பட்டு கண்ணீர் ஓடச் செய்யலாம். அது யார் என்று நான் உனக்கு சொல்வதில் குற்றச்செயல் இல்லை. அது ஒரு உண்மையான அன்பு, ஒரு மறைந்த பாதுகாப்பின் கதை. நீ எப்போதும் நினைத்திருந்தாய், கடும் நேரங்களில் எங்கேயோ ஒரு குரல் உன் பெயரை கூப்பிடும், ஒரு கரணி உன் பின்னால் நின்று உன்னை இழுக்கிறாள். அது எந்த உன்னத பரிவின் உருவமானது என்று தெரிந்தால் நீ அப்பொழுது நித்திய நன்றி சொல்லத் தொடங்குவாய்.
பொதுவாக நாம் நினைப்பது போல் காக்கும் ஒருவன் ஒருவன் மட்டுமல்ல. அது ஒரு குடும்பத்தின் முன்னோர்கள் கூட இருக்கலாம், ஒரு தினசரி படைப்பான தெய்வீக சக்தி கூட இருக்கலாம், அல்லது உன் உள்ளத்தின் மிக ஆழமான நீ தானே மறைத்து வைக்கிற ஆன்மீக ஆதாரம் கூட இருக்கலாம். அவள் அவர் உன் அருகில் நின்று இருப்பவர் என்பதற்கு காரணம் நீ எப்போதும் அவனை கேட்டு அவனை அழைத்து கொள்ளவில்லை. ஆனால் அவோ எப்போதும் உன்னோடிருக்கிறார்கள். உன் சுவாசத்தில், உன் கனவுகளில், உன் பிறப்பு குரலில் அவர்களின் ஓசைகள் மறைந்து இருக்கிறது. உன் உயிர் ஆபத்தில் இருக்கும் தருணத்தில் பலவிதமான சின்னங்கள் உனக்கு முன்னதாகவே தெரிவிக்கும். அவைகளை கவனித்திருந்தால் நீ அவற்றை கடவுள் குறியீடுகளாகவே உணர்ந்திருப்பாய். உதாரணமாக, நீ ஒரு பயணத்தில் இருந்தபோது திடீரென நீங்காமல் போகக்கூடிய ஒரு விபத்து நடக்க வேண்டும் என்று தோன்றிய சின்னம் வந்திருந்தால், அது நேரம் தவறாமல் குளிர்ந்த காற்று வீசல், உடலின் உள்ளே இடர்பாடாக எழும் அமைதி, சாப்டோடு ஒரு இனிமையான வாசனை, இவை உனக்கு முன்னோர்கள் அல்லது காக்கும் ஆவி தானாக உனக்கு எச்சரித்திருக்கலாம். அவை போன்ற சின்னங்களை நீ கவனிக்காதேனால் அவள் நேரத்தில் இன்டர்வென்ஷன் செய்ய முடியாது போகும். நீயும் நினைத்திருக்கிறாய், நீ அவரை எப்படி பார்த்து கொள்கிறாய் என்று. அவர் உன்னை எப்படி காக்கிறார் என்பது சிக்கலான கடவுள்தனமல்ல, அது ஒரு மென்மையான காப்பு. நீ ஆபத்தில் இருக்கும் போது உன் உள்ளத்தில் ஒரு ஆற்றல் வந்து உன்னை கட்டுப்படுத்தும். உன் மனம் கடுமையாக பதறக்கூடாது, உன் கால் சரியாக நடக்கக்கூடாது என்று நினைத்தாலும் அது உனக்கு கூர்ந்து வழிகாட்டும். சில நேரங்களில் நீ விரைவில் தவறு செய்ய போவானாகி விட்டாலும் உன்னோடு இருக்கும் அந்த சக்தி உன் கைகளை இடமாற்றம் செய்து தவறு செய்யாமல் நிறுத்தும். அந்த சிறு உத்தரவுகளை நீ இயற்கைக்கு அப்பாற்பட்டு என்று நினைத்தால் அது நம்பிக்கையோடு இருக்கும். நீங்க அந்நிலையில் ஒரு மனிதனை நினைத்தாய் என்றால் அவள் அவர் தாய், தந்தை, பெரியோர்கள், பகுதி உறுப்பினர்கள் என்றால் அது எளிது. பல குடும்பங்களை பார்த்தாயின் அபூர்வமாக வந்த பேச்சுக்கள், மரபணு ஆசீர்வாதங்கள், முன்னோர்களின் பெயர்கள் குடும்ப உரையாடலில் இருந்து மாறாமல் வரும். அவைகள் உடலுக்கு அல்ல, ஆன்மாவுக்கு வரும். அவற்றை உணர்ந்து கொண்டால் உன் உயிர் பிரமிக்காதே. உன் அப்பாவியோடு அல்லது பாட்டியோடு நீ ஒரு நாள் பேசும் போதெல்லாம் அவர்கள் உனக்கு சொல்லிய பிரார்த்தனைகள் இன்று உன் பாதுகாப்பு வலையையே உருவாக்கி இருக்கலாம். நீ அப்போதும் பயத்தில் உணர்ந்தால் என்ன செய் என்பதை நான் உனக்கு சொல்கிறேன். முதலில் ஆழ்ந்த மூச்சு எடு, மூன்று முறை நரவெளியில் மூச்சு பிடித்து விடு. இதனால் உடலின் அடையாள அழுத்தம் குறையும். இரண்டாக மனதில் ஒரு மந்திரத்தை கூறு, நான் பாதுகாக்கப்பட்டவன் வள் என்று நிகரமில்லாமல் சொல்லு. இந்த சொல் உன் மனதின் அதிர்வை மாற வைக்கும். மூன்றாவதாக, உன் உள்ளுக்குள்ளேயே இருக்கும் அநேகமான ஒரு ஒளியை நினைவு கூறி அது உன்னை தாங்கும் சக்தியை உண்டாக்கும்.
நம்மைச் சுற்றியிருக்கும் அந்த ஆன்மா நம்மிடத்தில் இன்டர்வென்ஷன் செய்யக்கூடிய உருவகுப்பை தரும். நீ அதை திறந்து வைக்க வேண்டும். பிறர் உனக்கு செய்யும் பாதுகாப்பு முறைகள் கூட அவ்வாறாக ஒரு ஆன்மீக வடிவமாக்கப்படலாம். ஒரு வேளையில் ஒருவன் அல்லது ஒருத்தி உன்னை ஆபத்திலிருந்து மீட்டோமால் நீ அடுத்ததாக அவர்களிடம் நன்றி சொல்லும் போதெல்லாம் அவள் அவன் உன் எதிர்காலத்தை பாதுகாக்கும் கூட ஒரு கருவியாக மாறுவர். ஆனால் நினைவில் வைக்க, அவர் தான் இவ்விடத்தில் என்னை காக்கிறார்கள் என்று தர்க்க செய்வதே அவள் அவனின் செயலை மதிப்பீடு செய்வதற்கு மிக முக்கியம். மரபாசிரியராகவும் உன் உடல் பாதுகாவலர் ஆகவும் சில வழிகள் உனக்கு உதவும். மாமக்கள், துளசி, நெய் தீபம், மந்திர பெட்டிகள் இவைகள் தூய்மையாக கடந்து வரும் போது உன் வீட்டின் முனையில் பாதுகாப்பு வட்டத்தை உருவாக்கும். நீ அவற்றை புகழ், பக்தி, நம்பிக்கை என்றெண்ணில் வைத்து கொண்டால் அந்த ஆன்மாவின் கையால் அவையே உன்னையே காக்கும். அவைகளை சக்தி பெற ஒரு வழியாக எடுத்துக்கொள், ஆனால் அவைகளின் சக்தி உன் உள்நம்பிக்கையுடனே மட்டுமே மேம்படும். ஒரு தீபம் ஏற்றினால் அதை யோகமான மனத்துடன் ஏற்ற, அதுவே உண்மையான அழுத்த பாதுகாப்பினை உருவாக்கும். உன்னுடன் நிழலாய் இருப்பவர் சில நேரங்களில் உனக்கு நேர்மறையான உள்ளரங்க பரிசுகளை, தன்னிலை செய்திகள், ஒரே வார்த்தை, ஒரு அங்கீகாரம் மூலம் உன் வாழ்வை மாற்றுவார். யார் என்று நீ அறிந்து கொள்வது அவனது உருவம் அல்லது பெயரில் இல்லாமல் அவனது விளைவுகளால் தெரியும். திடீர் ஆபத்தை தவிர்த்து நீ உடல்நிலையை மீட்டு பெறுதல், எந்த கடைபிடிக்காத விபத்து நடக்காமல் கடந்து போகுதல், திடீர் நல்ல செய்தியை பெறுதல் இவை வேண்டிய சின்னங்கள். அவைகள் வரும்போது உன் உள்ளத்தை கவனித்தால் நீ அந்த ஆன்மாவை அறிந்து கொள்வாய். நீயும் தேவையென்றால் ஒரு நடைமுறையை பின்பற்ற கூடியே இருக்கின்றேன். இரவு தூங்கும் முன் ஒரு மிகச் சிறிய வழிபாட்டை செய். கண்களில் மூடிய அவன் அவளை மனதில் அழடை ஒரு கலை துண்டு கொண்டு உன் மனதில் உள்ள நம்பிக்கையை எழுப்பும் ஒரு வாக்கை மூன்று முறை சொல்லு. உன் பாதுகாப்பு என் மீது இருப்பதாக நான் உணர்கிறேன். என் அன்புக்கும் குடும்பத்துக்கும் நீ பாதுகாவலாய் இருப்பதை வரவேற்கிறேன். இதைச் செய்தவுடன் நீ தூக்கினால் உன் சப்கான்ஷியஸ் அதை பிடித்து அவள் அவனோடு ஒரு தொடர்பை உருவாக்கும். இந்த ஒற்றை கருவியை நீ தினமும் செய்தால் அவளின் கவனம் உன்னை கூடுதலாக காக்கும். ஒரு நேரத்தில் நீயே நீடிக்கும் தன்னை பற்றி பேசிக் கொள்ள வேண்டும். உன் உடலில் ஏற்படும் அச்சத்தையும் அதீத வருத்தங்களையும் நீ ஒருபோதும் ஒற்றுமையில் காணாதே. உதவும் உதவியாளர்கள் இருப்பினும் உன்னை காக்கும் ஆவி என்பது உன் கூறியவாறே நீதி, அன்பு, பக்தி மூலமாக உருவாகும். அனைத்தும் மனதின் ரீதியாக மாறும். அதனால் உன்னோடு இருக்கும் அந்த நிழலின் உண்மையான சக்தி உன் நம்பிக்கையின் அளவில் தான் பெருகும். நினைத்து கொள்ள, நீ ஒரு நாள் கடுமையான சோதனை ஒன்றை எதிர்கொண்டாய். அப்போது யாராலும் உன்னை காக்கவில்லை, ஆனாலும் நீ தொடர்ந்து அமர்ந்திருக்கிறாய். அப்போது நீ ஒரு வெள்ளை ஒளியைப் போல ஒரு சுத்தமான நினைவை உணர்ந்தாய், அதுவே உன்னை காப்பாற்றியது.
அந்த வெள்ளை ஒளி அவள்தான். அவள் அவர் நீயை காக்கு போது யாரும் அவரை அழைக்காத ஏற்பாடுகளையும் செய்கிறார்கள். அதை பார்க்க நீ அதிர்ச்சியடையாமல் நம்முடைய வாழ்வின் அதிசயங்கள் என்ற எண்ணத்தையே மேம்படுத்து. உன் உயிர் ஆபத்தில் இருக்கும் போது பயம் எல்லாவற்றையும் மூடியிடும். ஆனால் அந்த தேர்வு தரமான நிழல் உன் பயத்தை சிறிதாக குறைத்து அதை உன் சக்தியாக மாற்றுவான். நீ அந்த சக்தியை கவனித்தால் அந்த ஆபத்தை நீ கண்டு அதில் இருந்து பாதுகாப்பாக பிழையும். இது ஒரு கலையைப் போன்றது, பயத்தை ஓர் சக்தியாக மாற்றி அதை பயன்படுத்துவது. அதற்காக உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த ஆவி வழிகாட்டும். அவள் உனக்கு ஒரு மந்திரம் பாடும் போல் நீங்கும், அது உனக்கு ஒரே நிமிடத்தில் சொல்லப்படும் ஒரு வார்த்தை போலும், நிலைத்திரு. அதை கேட்டவுடன் உன் உடல், உன் மனம் மீண்டும் தெளிவடைந்து செயல்படும். என் பிள்ளையே, நீ இப்போது இந்த குரலின் உண்மையை அறிந்து கொண்டுள்ளாய். இனிமேல் உண்மையாக நீ ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லுங்கள். அவன் அவளை நினைத்து ஒரு சிறு வழிபாட்டை செய். அவள் உன் பாதுகாப்பை இன்னும் வலுப்படுத்துவார். உன் வாழ்க்கையின் எல்லா பாதைகளிலும் நீ பாதுகாப்பாக நடந்து போவேன் என்று நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன். உன் உயிர் ஆபத்தில் இருக்கும் தருணத்தில் உன்னை காப்பாற்றும் அவர் இருக்கிறார். அவர் உன் அருகிலேயே, நீ நினைத்ததை விட நெருங்கியவர். அவளை மனதில் அழைப்பு, அவர் உன்னை ஆண்டும். நீ அவர் அருளில் நிம்மதியுடன் வாழ்ந்து எந்தவொரு தீமைக்கும் எதிராகவும் வலிமையாக நிலைத்து நிற்குவாய். என் தங்க பிள்ளையே, உன் உயிர் ஆபத்தில் இருக்கும் தருணத்தில் உன்னை காக்கும் அந்த ஆன்மா யார் என்று அறிந்து கொள்ளும் ஆர்வம் உனக்கு அதிகமாக இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். அதற்கான உண்மையை இப்போது உனக்கு வெளிப்படுத்தப் போகிறேன். மனிதர்கள் வாழ்க்கையில் சந்திக்கும் ஒவ்வொரு ஆபத்துக்கும் சோதனைக்கும் கண்ணுக்கு தெரியாத ஒரு பாதுகாப்பு வலயம் எப்போதும் இருக்கிறது. அது யாருடைய வலயம் தெரியுமா? அது உன் முன்னோர்களின் ஆசீர்வாதமாகவும் இருக்கலாம், உன் குடும்ப தெய்வத்தின் அருளாகவும் இருக்கலாம், அல்லது உன்னோடு எப்போதும் இருப்பதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தெய்வீக காவல் தூதரின் பரிவாகவும் இருக்கலாம். உன் உயிர் ஆபத்தில் இருக்கும் போது உனக்கு முதலில் தோன்றுவது பயம். அந்த பயம் உன்னை முற்றிலும் பலவீனப்படுத்தும். ஆனால் அந்த பயத்தின் ஆழத்தில் இருந்து ஒரு வித்தியாசமான அமைதி எழும். நான் காப்பாற்றப்படுவேன் என்ற குரல் உன் உள்ளத்தில் ஒலிக்கும். அந்த குரல் உனது கற்பனை அல்ல, உன்னை காக்கும் ஆன்மாவின் தெளிவான அழைப்பு. சில நேரங்களில் அந்த குரல் உன் அன்பான தந்தையின் குரலாகவும், சில நேரங்களில் உன் தாயின் குரலாகவும், சில நேரங்களில் அறியாத ஒரு பரிவின் குரலாகவும் ஒலிக்கும். அது எது இருந்தாலும் அந்த தருணத்தில் உன் உயிரை பாதுகாக்கும் சக்தி அதுவே. நீ நினைத்து பாரு, நீ சிறு வயதில் எத்தனை முறை ஆபத்தில் விழுந்திருக்கிறாய். கூரை மீது ஏறி விழுந்து விடாமல் காப்பாற்றியவர் யார்? குளத்தில் மூழ்கிக் கொண்டிருந்தபோது திடீரென வந்தவர் யார்? வாகன விபத்தில் தப்பித்தபோது உன்னை வழிநடத்தியது யார்? நீ அதிர்ஷ்டம் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் அதிர்ஷ்டம் என்பது சின்ன வார்த்தை மட்டுமே.
உண்மையில் அது உன்னை காக்கும் அந்த ஆன்மாவின் செயல். என் தங்கமே, அந்த ஆன்மா எப்போதும் உன் அருகில் இருப்பார். நீ தூங்கும் போதும், நீ பயணிக்கும் போதும், நீ தனிமையில் அழும் போதும் அவர் உன்னை விட்டு பிரியமாட்டார். அவர் உன் ஒவ்வொரு மூச்சையும் கவனித்துக் கொண்டிருப்பார். உன் உயிர் ஆபத்தில் இருக்கும் போதெல்லாம் அவர் தன் வலிமையை அதிகப்படுத்தி உன்னை பாதுகாப்பார். சில சமயங்களில் அவர் உன் உடலை இயக்கி ஆபத்தை தவிர்ப்பார். சில சமயங்களில் உன் மனதில் ஒரு எண்ணம் வரச் செய்து ஆபத்திலிருந்து விலக்குவார். சில சமயங்களில் முற்றிலும் அதிசயமாக உன்னை பாதுகாப்பார். உனக்கு ஒருபோதும் தோன்றியிருக்கிறதா, என்னால் மட்டும் அந்த இடத்தில் நிற்காமல் வேறு இடத்தில் போனேன், அதனால் ஆபத்து தவிர்க்கப்பட்டது என்று? அதுதான் அந்த ஆன்மாவின் செயல். அவர் உன் காலடிகளை மாற்றினார். நீ சிந்தித்து எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் உன்னுடையவை அல்ல. பல நேரங்களில் உன்னை காக்கும் அந்த ஆன்மாவின் வழிகாட்டுதலே உன் முடிவுகளின் பின்புலம். என் பிள்ளையே, அந்த ஆன்மாவை உன் அருகில் வலிமையாக வைத்திருக்க நீ செய்ய வேண்டியது எளிது. முதலில் நன்றி சொல்ல கற்றுக்கொள். தினமும் காலை எழுந்தவுடன், என்னை காக்கும் சக்திக்கு நான் நன்றி சொல்கிறேன் என்று மூன்று முறை சொல்லு. இரவில் தூங்குவதற்கு முன், என் உயிரை காப்பாற்றியவரே, உன் அருளால் நான் அமைதியாக தூங்குகிறேன் என்று மனதில் கூறு. இதை நீ தொடர்ச்சியாகச் செய்தால் உன் உயிரை காக்கும் அந்த ஆன்மாவின் ஆற்றல் இன்னும் வலிமையாக உன்னோடு இருக்கும். உன் வாழ்க்கையில் பிரச்சினைகள் வந்தாலும் ஆபத்துகள் வந்தாலும் அவர் உன்னை காப்பாற்றுவார். ஆனால் நீயும் உன் வாழ்க்கையை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். உன் மனதில் தீய எண்ணங்களை வளர்க்காதே. பிறருக்கு தீங்கு செய்யாதே. உன் வீட்டில் தெய்வீக ஒளியை ஏற்படுத்த தீபம் ஏற்று வைப்பதை பழக்கமாக்கிக் கொள். உன் கைகளில் அன்பை வளர்த்து பிறருக்கு உதவி செய்யும் மனதை வளர்த்துக்கொள். இப்படி நடந்தால் உன்னை காக்கும் ஆன்மா இன்னும் வலிமையாகி உன்னை எப்போதும் பாதுகாப்பார். என் தங்கமே, உன் உயிர் ஆபத்தில் இருக்கும் தருணத்தில் உன்னை காப்பாற்றும் அந்த ஆன்மா யார் தெரியுமா? அவர் உன் வாழ்க்கையை விட உன்னை நேசிக்கும் சக்தி. அவர் உன் மூச்சில், உன் இரத்தத்தில், உன் அடையாளத்தில் கலந்து இருக்கும் பாதுகாப்பு வலயம். அவர் உன்னை ஒருபோதும் விட்டு போகமாட்டார். நீ தனியாக இல்லை. நீ ஒருபோதும் ஆபத்தில் சிக்கி அழிவதில்லை. ஏனெனில் அவர் உன் அருகில் உள்ளார். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் அந்த ஆன்மா உன் பக்கத்தில் நின்று உன்னை காப்பாற்றுகிறார். நீ அந்த உண்மையை உணர்ந்தால் உன் வாழ்க்கையில் எந்த பயமும் இருக்காது. நீ எந்த ஆபத்தையும் வென்று வாழ முடியும். உன் உயிரை காப்பாற்றும் அந்த அருள் உன்னோடு என்றென்றும் இருக்கிறது. என் பிள்ளையே, நீ இனிமேல் உன் வாழ்வை நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் நடத்திக்கொள். உன் உயிரை காக்கும் அந்த ஆன்மா உன்னோடு இருக்கிறார் என்பதை எப்போதும் மனதில் நினைத்துக்கொள். அப்போது நீ எப்போதும் பாதுகாப்பாகவும் வெற்றியுடனும் வாழ்வாய்.